சிவாவை வர சொல்லுங்க.
சிவா, சிவா, சிவா.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் குற்றவாளியான சிவாவே குற்றத்தை ஒத்துக்கிட்டாரு. சிவா ஸ்னேகாவை 3 வருஷம் காதலிச்சு திருமணம் செய்து கொள்வதா வாக்கு கொடுத்து அவங்கள ஏமாத்தி இருக்காரு. ஸ்னேகாவை காதலிச்சு ஏமாற்றிய குற்றத்துக்காகவும் ஸ்னேகாவுக்கு கடும் மன உளைச்சலை ஏற்படுத்தின குற்றத்துக்காகவும் சிவாவுக்கு தண்டனையும் அபராதமும் விதிக்க நீதிமன்றம் முடிவு செஞ்சிருக்கு. தண்டனை விவரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிவிக்கப்படும். ஸ்னேகாவை காதலிச்சு ஏமாத்தின குற்றத்துக்காக 1 வருட சிறை தண்டனையும் 5 கோடி ரூபாய் இழப்பீடையும் ஸ்னேகாவுக்கு 1 வருட காலத்துக்குள்ள வழங்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் மேலும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனைய சிவா அனுபவிக்க இந்த கோர்ட்.
நிறுத்துங்க!